மின் கசிவினால் ஏற்பட்ட தீ விபத்து. தீயில் எரிந்து சேதமான தாயின் புடவைகளை பார்த்து கண்கலங்கிய மகன். கோபி அருகே உள்ள மொடச்சூரைச் சேர்ந்தவர் தனுஷ். 21 வயதான இவர் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். தனுஷின் பெற்றோர் இறந்துவிட்ட நிலையில் அண்ணன் ராகுலுடன் பாட்டி கண்ணம்மாள் வீட்டில் வசித்து வருகிறார். தனுஷ் மற்றும் ராகுல் இருவரும் வேலைக்கு சென்று விட்ட நிலையில் அவரது பாட்டி கண்ணம்மாள் மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். வீட்டின் படுக்கை அறையில் ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. படுக்கை அறையில் ஏற்பட்ட தீ வீட்டின் மேற்கூரையிலும் பரவியது. மளமளவென பரவிய தீ அங்கிருந்த பீரோ கட்டிலிலும் பற்றியது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்த கோபி தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீ மேலும் பரவாமல் கட்டுப்படுத்தினர். தீ விபத்து ஏற்பட்ட போது கண்ணம்மாளும் வீட்டிற்கு வெளியே இருந்ததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. தனுஷின் தாயார் உயிருடன் இருந்தபோது அவர் உடுத்திய புடவைகளை தாயின் நினைவாக தனுஷ் பத்திரப்படுத்தி பீரோவில் வைத்திருந்துள்ளார். தீ விபத்தில் பீரோவில் இருந்த தாயின் புடவைகள், அவரது பிறப்பு இறப்பு சான்றிதழ் என அனைத்தும் எரிந்து சேதமானது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்து அங்கு வந்த தனுஷ் வீட்டின் மேற்கூரை மீது ஏறி தண்ணீரை ஊற்றி தீயை அணைக்க முயன்றும் முடியாத நிலையில் தீயில் எரிந்து சேதமான தாயின் புடவைகளை கண்ணீருடன் பார்த்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. தீ விபத்து ஏற்பட்டவுடன் வீட்டிற்குள் இருந்த 2 கேஸ் சிலிண்டர்களையும் அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் துணிச்சலுடன் வீட்டிற்குள் சென்று அப்புறப்படுத்தியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. தீ விபத்து ஏற்பட்ட வீட்டின் ஒருபுறம் நூல் மில்லும் மறுபுறம் வீடுகளும் அடுத்தடுத்து உள்ள நிலையில் மில் தொழிலாளர்கள் மற்றும் அப்பகுதி இளைஞர்கள் துணிச்சலால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது.